வணக்கம், நான் வழக்கறிஞர் ஏழுமலை. காவல்துறையின் அழைப்பாணை, நீதிமன்ற அழைப்பாணை இல்லை, காவல்துறையின் அழைப்பாணை. காவல்துறையின் அழைப்பாணையை கொடுக்க வேண்டி அண்ணன் சீமான் வீட்டுக்கு சென்று அவர் வீட்டிலே, வீட்டின் கதவிலே அந்த அழைப்பாணையை ஒட்டிவிட்டு வருகிறார்கள். இதுல என்னன்னா, இதுல சட்டம் என்னென்ன சொல்லுதுன்னா, ஒரு அழைப்பாணையை கொடுக்கும்போது ஒருத்தருக்கு சம்பந்தப்பட்டவருக்கு அழைப்பாணையை கொடுக்கணும்னா அந்த சம்பந்தப்பட்டவர் அந்த வீட்டில் இருக்கிறாரா அப்படின்னு முதல்ல விசாரிக்கணும். விசாரிச்சுட்டு அந்த சம்பந்தப்பட்ட நபர் இருந்தா அவர்கிட்ட நேரடியாக அந்த அழைப்பாணையை கொடுக்கணும். சரி, அப்படி அவர் இல்லை, ஏன்னா நீங்க போறது வீடு, அந்த வீடு அவருடைய வீடு, அவர் வசிக்கிற வீடு. அவர் இல்லைன்னா அவரை சார்ந்தவர்கள் யார் இருக்கிறாங்க? அவர் மனைவி இருக்கலாம், இல்லை அவருடைய தாய் தந்தை யாராவது இருக்கலாம், இல்லை அவருடைய மூத்த மகன்கள் யாராவது பெரிய பிள்ளைங்களா இருந்தா, மேஜரா இருந்தா அவங்க இருக்கலாம். அவர்கள் யாரிடமாவது அந்த அழைப்பாணையை கொடுத்து அந்த தகவலை சொல்ல சொல்லி நேரடியா வந்து அந்த அழைப்பாணையை சார்வு பண்ணலாம். அப்படி அந்த வீட்டில் யாரும் இல்லை என்றால், அந்த வீடு பூட்டியே இருக்குது, போனவர் இன்னும் இதுவரையும் வரல, அந்த குடும்பமே யாரும் வரல அப்படின்னா அந்த அழைப்பாணையை அந்த வீட்டு வாசல்ல அந்த கதவுல ஒட்டலாம். யாரும் இல்லை என்றால் அந்த அழைப்பாணையை அந்த வீட்டு கதவில் ஒட்டலாம். ஆனா அன்னைக்கு அந்த வீட்டுல சம்பந்தப்பட்ட அழைப்பாணை கொடுக்க வேண்டிய சீமான் அவர்கள் அந்த வீட்டுல இல்லை, அவர் வெளியே கட்சி சம்பந்தமா வெளி மாவட்டத்துக்கு சென்றிருக்கிறார். அதனால் அவருடைய மனைவி அன்னைக்கு வீட்டில் தான் இருக்கிறாங்க. அவங்கள அழைச்சி அவங்க கிட்ட வந்து அந்த சம்மனை கொடுக்கலாம். ஆனால் அவங்க கிட்ட அந்த சம்மனை கொடுக்கல. அந்த அழைப்பாணைய அவங்க வீட்டு கதவுல சுவத்துல ஒட்டுறாங்க. சரி, ஒட்டினவர் யாருன்னா வளசரவாக்கம் காவல் நிலையத்தை சார்ந்த காவலர் ஒட்டுறாங்க. ஏன்னா அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது, விசாரிக்க வேண்டிய வழக்கு இருக்கிறது வந்து வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் இருக்குது. அவங்க வராங்க, அவங்க சுவத்துல ஒட்டுறாங்க. ஒட்டின பிறகு இவங்க வீட்டுக்கு தகவல் சொல்றாங்க. தகவல் சொல்லி சீமான் அவரோட மனைவிக்கு சொல்றாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா அதை ஒரு போட்டோ எடுத்து அவருக்கு அனுப்பிடுறாங்க. அவருக்கு செய்தி தெரிஞ்சிருது. தெரிஞ்சதுக்கு பிறகு அப்ப இந்த அழைப்பாணைய அங்க இருக்கிற வீட்டை வேலை செய்யற ஒரு பணியாள் வந்து அந்த அழைப்பாணையை கிழிக்கிறாரு. அது எல்லாருமே அந்த வீடியோவில் எல்லாரும் பார்க்கலாம். கிழிச்சு எடுத்துடுறாரு. சட்டம் என்னன்னா, ஒரு அழைப்பாணையை ஒட்டி விட்டால் அதோட காவல் நிலையத்தின் காவலர் பணி முடிந்து போச்சு. இவ்வளவுதான் அழைப்பாணையோட வேலை. தெரியப்படுத்தணும், தெரியப்படுத்தியாச்சு. சம்பந்தப்பட்டவர்கள் பார்க்கணும், பார்த்தாச்சு. சம்பந்தப்பட்டவருக்கு சொல்லணும், சொல்லியாச்சு. இந்த தகவல் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போச்சுன்னா அந்த அழைப்பாணை அங்க இருக்கணும்னு அவசியம் இல்லை.
எனக்கு தான் தெரியுமே, நானும் சம்பந்தப்பட்ட நபர், எனக்கு தான் அழைப்பான வருது, எனக்கு செய்தி தெரிஞ்சு போச்சு, என் வீட்டில் இருக்கிறவங்க நானே இருந்தாலும் என் மனைவி வந்து எனக்கு அந்த தகவல் சொல்றாங்கன்னு வச்சுப்போம், சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அழைப்பானை அங்கே இருக்கணும்னு அவசியம் என்ன இருக்குது? அந்த அழைப்பானைக்கு தினமும் மாலை போட்டு பூஜை போட்டு கற்பூரம் கொளுத்தி ஆராதனை பண்ணணுமா? இது ஏதாவது சட்டத்துல இருக்குதா? அது அப்படிதான் பண்ணணும் அப்படின்னு. சட்டத்தின் செயல் என்னன்னா அது தெரியப்படுத்த தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரியப்படுத்தியாச்சா என்னைக்கு மறுநாள் வந்து விசாரணைக்கு வரணும். மறுநாள் விசாரணைக்கு வருகிறார்களா இல்லையா, இதை தான் வந்து இந்த காவலர்கள் வந்து செய்ய வேண்டிய வேலை. ஒருத்தருக்கு அழைப்பாணை கொடுக்கறது, முதல் ஒரு அழைப்பாணை கொடுத்துட்டா நேரா வந்து அந்த அழைப்பாணைக்கு வந்துடணும்னு ஒரு அவசியமும் இல்லை. முக்கியமாக தெரிஞ்சுக்க இந்த வழக்குல என்னன்னா, உயர் நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரிக்க சொல்லி 3 மாதம் அவகாசம் கொடுத்துருக்குது. 3 மாதத்துக்குள்ள விசாரணை பண்ணி இறுதி அறிக்கையை தாக்கல் பண்ணுங்க. அவங்க வந்து இறுதி அறிக்கைன்னா அதுல பல விதமான சட்ட செயல்கள் இருக்குது, விசாரணை இருக்குது, நிறைய இருக்குது. அவங்க வந்து உடனே வந்து இவரை வந்து நம்ம வந்து தூக்குல போட போறோம், இவருக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுத்தாச்சு, அதனால போய் உடனே போய் அன்னைக்கே கொடுத்து அன்னைக்கே இருந்து விசாரிச்சு அன்னைக்கே இருந்து நீதிமன்றத்துல அவர் ஆஜர்படுத்துங்கன்னு உயர் நீதிமன்றம் எந்த உத்தரவும் போடலையே. 3 மாசம் அதுக்கு நேரங்காலம் கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு வரலாம், நாளைக்கு வரலாம், நாளைக்கு வரலாம், நாளைக்கு மறுநாள் வரலாம், இல்ல அதுக்கு அடுத்த நாள் வரலாம். அந்த அழைப்பாணையை பெற்றுக்கொண்டு வராவிட்டால் அதற்கு பிறகு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இருக்கிறது. அது ஒண்ணு முடிஞ்சு போச்சா? இப்ப அந்த அழைப்பாணை தெரியப்படுத்தப்பட்டு விட்டது. சரி, அந்த அழைப்பாணையோட கிழிச்சிட்டாங்கன்னு கூட வச்சுப்போம். அப்படியே அந்த அழைப்பாணை கிழிச்சிட்டாலும் அதுக்கு நீங்க வழக்கு போடலாம். அழைப்பாணை காவல்துறையினரால் கொடுக்கப்பட்ட ஒட்டப்பட்ட அந்த அழைப்பாணை கிழித்தெறியப்பட்டது, அதனால் உங்கள் மீது வழக்கு போடுகிறோம் அப்படின்னு சம்பந்தப்பட்ட நபர் மீது யாரு கிழிச்சாலும் அவங்க மீது வழக்கு போடலாம். அந்த வழக்கு என்ன தெரியுமா? சாதாரண பிணையில் விடக்கூடிய வழக்கு. அதுக்கு வந்து கைது பண்ணணும், எத்து போய் சிறையில போடணும்லாம் சட்டத்துல இல்லை. வழக்கு போடலாம். வழக்கு வந்து பிணையில் விடக்கூடிய வழக்கு. அதனால நீங்க வந்து அதை ஏன் கிழிச்சிங்க, கிழிக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி பெருசா வந்து அதை பிரபகண்டா படுத்தணும்னு அவசியமே இல்லை. அதே சமயம் சம்பந்தப்பட்ட காவலையும் ஓட்டிட்டு போயிடுறாங்க. போயிட்டதுக்கு பிறகு அந்த நீலாங்கரையில் இருக்கக்கூடிய அந்த உள்ளூர் காவல் நிலையத்தை சார்ந்த பிரவீன் என்ற ஆய்வாளர் ஒரு 2 அடியாட்களோட வர்றார். அது காவல்துறை போலீஸா என்னன்னு நமக்கு தெரியல. எல்லாம் வந்து இந்த ரவுடிங்க போட்டு வருவாங்க தெரியுமா, ஜீன்ஸ் இந்த இது சட்டை இது மாதிரி வந்து அப்படியே இவருக்கு பின்னாடி வந்து 2 அடியாட்கள் பாக்ஸருங்க மாதிரி ரெண்டு பேரும் கூட்டின்னு வராரு. வந்து நேரா போறாரு. இவர் தான் சீருடையில இருக்கிறாரு. இதுல ஒண்ணு, இந்த அழைப்பாணை கொடுக்கணும்னா அதை பத்தி விசாரிக்கணும்னாலும் சட்டத்துல என்ன சொல்லுதுன்னா, அந்த அழைப்பாணை கொடுக்க வேண்டிய சட்டம் பலவிதமான சட்ட ரூல்ஸ் எல்லாம் அதுல இருக்குது. போகின்ற காவல்துறை சீருடையில் போக வேண்டும் அப்படின்னு அந்த சட்டத்துல இருக்குது. ஆனா இதுல வந்தவங்க ரெண்டு பேர் யாருன்னே தெரியல. அவங்க ரவுடிங்களா, காவல்துறையை சார்ந்தவங்களா, யாருன்னே தெரியல, அடியாட்களா, எதுவுன்னே தெரியாம நேரா வர்றாங்க. வந்த உடனே நேரா இடுப்புல கை வைக்கிறாரு. யாரு? இந்த ஆய்வாளர் பிரவீன். அவர் உலகத்திலேயே எனக்கு வந்து அவரை பார்த்தா ஆய்வாளர் மாதிரி தெரியல, அவர் மிகப்பெரிய மனநோயாளி மாதிரி இருக்கிறார். ஒரு ஆய்வாளர் வந்து நான் பார்த்து என்னுடைய 30 ஆண்டு கால பணியில, வழக்கறிஞர் பணியில இப்படி ஒரு ஆய்வாளர் நான் பார்த்ததே இல்லை. ஒரு சம்மனுக்காக அழைப்பணைக்காக ஆய்வாளர் வரவே மாட்டாங்க. ஒரு அந்த அழைப்பாணை சார்பு செய்யறதுக்கு ஒரு காவல், ஒரு சாதாரண கான்ஸ்டபிள் வாங்க இல்லையா, கீழ்நிலை காவல் துறையை சார்ந்தவர்கள், அவங்க தான் வந்து அழைப்பாணை கொடுப்பாங்க, அவங்க தான் அந்த வேலையை செய்வாங்க. ஆனா ஒரு காவல் ஆய்வாளர் ஒரு அழைப்பாணைக்கு அவருக்கு சம்பந்தமே இல்லாத நேரா வந்து, ஏன்னா வளசரவாக்கம் இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, அழைப்பாணை கொடுத்தது, அழைப்பாணை ஒட்டிட்டு போனது வளசரவாக்கம் காவல்துறை, நீலாங்கரை காவல்துறையை சார்ந்த ஆய்வாளர் தான் நேரா வராரு. வந்து அண்ணன் சீமான் வீட்டோட அந்த கதவை தட்டுறாரு. தட்டின உடனே கதவு திறக்கப்படுது. திறக்கும் போது அந்த வீட்டின் காவல் பணியில் இருந்த பணியாளர், அவர் யாருன்னா நம்ம இராணுவ படையில பணியாற்றினவர், முன்னாள் இராணுவ வீரர். இந்த இந்திய மண்ணிலே இந்திய எல்லைகளில் எங்கெல்லாம் பனிப்பொழிவு இருக்கிறதோ, காஷ்மீர், சிக்கிம், அருணாச்சல பிரதேசம், இந்த மலை பிரதேசங்கள்லாம் பணியிலெல்லாம் சிறப்பாக அவர் பணியாற்றிய ஒரு இராணுவ படை வீரர். அவர் ஓய்வு பெற்ற இராணுவ படையிலிருந்து ஓய்வு பெற்று வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு அவங்களுடைய நடைமுறையை கருத்தில் கொண்டு அவர்கள் அந்த இராணுவ பணியில் இருக்கும்போது அவர்கள் எப்படி பணியாற்றினார்கள், அவர்கள் எப்படி தூய்மையாக இருந்தார்கள், அவர்கள் எப்படி சட்டத்துப்படி நடந்து கொண்டார்கள் என்றதெல்லாம் கருத்தில் கொண்டு அந்த இராணுவ வீரருக்கு துப்பாக்கி வழங்குவது லைசன்ஸ் துப்பாக்கி தான். அவங்களுக்கு வந்து பல விசாரணைகள்லாம் செஞ்சுதான் அவங்களுடைய பணியெல்லாம் பார்த்து தான் அந்த துப்பாக்கியை வந்து ஒரு இராணுவ வீரருக்கு வழங்குவாங்க. இது இந்த காவலர் பிரவீனுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஏன்னா இவங்களுக்கு அந்த இராணுவ படை வீரர்லாம் அங்க எப்படி கஷ்டப்படுவாங்க, எப்படி அங்க பாதுகாப்பாங்க, எப்படி அங்க போராடுவாங்கன்றதெல்லாம் இந்த பிரவீனுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இவங்களுக்கு எங்க இங்க எங்கன்னா எவன் சாராய கடை வச்சிருப்பான், எவன் பிராந்தி கடை வச்சிருப்பான், அவங்ககிட்ட லட்சக்கணக்கில் பணம் வாங்கலாமா, எவன் வண்டி ஓட்டின்னு வருவான், அவன் வண்டியை பிடுங்கலாமா, இதையே பார்த்து பார்த்து பழகப்பட்ட இந்த காவல்துறைக்கு ஆனா எல்லாரையும் குறை சொல்ல முடியாது, எல்லா காவல்துறையும் அப்படி இல்லை. நான் பார்த்த 30 ஆண்டு காலத்துல நல்ல காவல்துறை ஆய்வாளர்லாம் இருக்கிறாங்க, நல்ல காவல்துறை உதவி ஆணையர்லாம் இருக்கிறாங்க. இது மாதிரி பல பேரை நான் வந்து நான் வந்த காலத்துல இருந்து இன்னைக்கு நான் பார்த்த காவல்துறையை சேர்ந்தவங்க உதவி ஆணையர்ல இருந்து இணை ஆணையர்ல இருந்து துணை ஆணையர் இருந்து மேல வரையும் அவங்க பொறுப்புக்கு போனவங்கலாம் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நான் காவல்துறையில பார்த்திருக்கிறேன். மிக நல்ல நாணயமான காவல்துறை அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க. ஆனா இந்த பிரவீன்ராஜை போன்ற ஒரு மோசமான ஒரு காவல் ஆய்வாளரை நான் இதுவரையும் பார்த்ததில்லை. ஏன்னா இவர் அவ்வளவு நல்ல பேர் வேற அங்க சொல்றாங்க கேள்விப்பட்டு. ஏன்னா அதுக்கு நான் அப்புறம் வரேன். இந்த அழைப்பாணைக்கு இவர் போறாரு, போயிட்டு இவர் என்ன கேட்கணும் விசாரிக்கலாம். அழைப்பானை ஒட்டிட்டு போனோங்க, இந்த அழைப்பானைய ஏன் கீழ்ச்சிங்க அப்படின்னு கேட்கலாம். சரி, கேட்டா அதுல வந்து சம்பந்தப்பட்டு தெரியப்படுத்தியாச்சா, அவருக்கு தகவல் தெரியுமா அப்படின்னு அவங்ககிட்ட தெரிஞ்சுக்கணும். அவங்க ஆமாங்க நாங்க தகவல் சொல்லிட்டோம், அவருக்கு தெரிஞ்சிடுச்சு, நாளைக்கே அவர் வருவாரு, இல்ல வரலன்னா அவர் வரலன்னா அவருடைய வழக்கறிஞர்கள் அங்க வருவாங்க, அவங்க வந்து பதில் கொடுப்பாங்க அப்படின்னு அவங்கள வந்து கேட்கணும். இவர் யாரையுமே போய் இதை நான் சொல்லல, வீடியோ ஆதாரம் இன்னைக்கு உலகம் முழுக்க பரவி போச்சு. இங்க இல்ல, இது உலக அளவுல போயிடுச்சு. இந்த பிரவீன்ராஜ் பண்ண அநியாயம் அக்கிரமம் இதெல்லாம் உலகம் முழுக்க இந்த வீடியோ பரவி போச்சு. நேரா போறாரு, எந்த விசாரணையும் இல்லை, கதவை திறக்கிறாரு. அந்த ராணுவ வீரர் பாதுகாப்புல இருந்த அந்த ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் வந்து கதவை திறக்கிறாரு. திறந்த உடனே போய் அவர் சட்டையை பிடிச்சி அடி தள்ளி அடிக்கிறார், யாரா நீ அப்படின்னு சொல்லிட்டு. அடிச்ச உடனே அவர் போறாரு. அவரு ரெண்டு பின்னாடி ரெண்டு பேர் வர்றான் பாருங்க, அந்த ரவுடிங்க. அவங்க போலீஸ்லாம் எனக்கு தெரிஞ்சவங்க போலீஸ் எல்லாம் இருக்கிறதுக்குலாம் வாய்ப்பே இல்லை. அடியாட்கள், அவருடைய அடியாட்களா இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு. ஏன்னா இவரே வந்து காவல்துறை இவர் வந்து சீருடை போட்டிருக்கிறாரு. ஆனா இவர் வந்து ஆய்வாளரான்றதே சந்தேகமா இருக்குது. அந்த சீருடை வந்து உண்மைதானா, இவர் உண்மையான ஆய்வாளரான்றதே வந்து நமக்கு தெரியல. ஏன்னா சட்டம் வந்து இதையெல்லாம் சொல்லல. நீங்க போய் அந்த அழைப்பானை கிழிச்சவங்களை போய் ஒரு நீதிமன்றம் அவங்கள போய் அடிங்க, ரெண்டு அடியாட்களை தூக்கி போய் போட்டு குமுறுங்க, அது யாரா இருந்தாலும் பரவாயில்ல, ராணுவ ஓய்வு பெற்ற ராணுவ வீரரா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க அடிச்சுட்டு அவரை தூக்கிட்டு வந்து நீதிமன்றத்துல அவர் ஆஜர்படுத்துங்கன்னு எந்த சட்டத்திலையும் இல்லை, எந்த காவல்துறை அழைப்பாணை கொடுக்க வேண்டிய சட்டத்திலையும் இல்லை, நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய அழைப்பாணையிலும் கூட அந்த சட்டம் சொல்லல. ஏன் அதை விட பிடியாணை பிணையில் வர முடியாத ஒரு ஆணையை சார்பு செய்ய வேண்டும் என்றால் கூட அவங்கள போய் அடிச்சு தூக்கிட்டு வரணுன்றலாம் எந்த சட்டத்திலையுமே இல்லை. இது இந்த ஆய்வாளர் பிரவீனுக்கு தெரியுமா தெரியாதா, இவர் படிச்சாரா படிக்கலையா, இவர் அழைப்பாணை சட்டங்கள் என்னன்றது இவர் தெரிஞ்சுக்கினாரா இல்லையா, ஒரு அழைப்பாணை எப்படி சார்பு பண்ணணும்ன்றத படிநிலையை இவருக்கு தெரியுமா தெரியாதா? இதனுடைய படிநிலைகளை வந்து உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதெல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அந்த வழிகாட்டுதெல்லாம் இவருக்கு படிச்சாரா படிக்கலையா? இவரை எப்படி இந்த ஆய்வாளராக வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம். பின்னோக்கி பார்த்தோம்னா இது திராவிட மாடல் அரசு ஆய்வாளர்லாம் இப்படித்தான் இருப்பாங்க அப்படின்றது தான் நமக்கு தெரிய வருது. இப்படி அந்த போய் அந்த பாதுகாவலரை அடித்து அவருடைய சட்டை பிடித்து இழுத்து வெளியே வலிச்சுன்னு வராங்க. இந்த ரவுடி ரெண்டு பேர் போனாங்க பாருங்க, அவங்களும் சேர்ந்து பிடிச்சி அடிச்சு இழுத்துன்னு வராங்க. அன்னத்துக்கு அவர் சொல்றாரு, ஏன்னா ஒரு ராணுவ வீரர், முன்னாள் பயிற்சி பெற்றவர், முறையான பயிற்சி பெற்றவர், ராணுவத்துல பயிற்சி பெற்றவர், அவருக்கு தெளிவா தெரியும் யாராவது வந்து ஒரு காவல்துறை வந்தா அவங்க கிட்ட பேசணும், அவருக்கு பதில் அளிக்கணும் அவருக்கு தெரியும். அந்த வகையில் அவர் வந்து நான் வந்து முன்னாள் ராணுவத்தை எக்ஸ் சர்வீஸ் மேன் அப்படின்னு சொல்றாரு. நீ யாரா இருந்தா எங்களுக்கு நட வாடா வலிக்கிறாங்க, வலிச்சு தூக்கின்னு போறாங்க. தூக்கின்னு போகும்போது அவர் சொல்றாரு, இவங்க வந்து புடிச்சு பிடிக்கிறதுல அந்த இடுப்புல அந்த துப்பாக்கி இருக்குது, அந்த துப்பாக்கி வெடிச்சிடக்கூடாது. ஏன்னா ஒரு துப்பாக்கி வந்து ஒரு பிரச்சனை நடக்கும்போது, தள்ளுமுள்ளு நடக்கும்போது அந்த துப்பாக்கி வந்து வெடிச்சா யாருக்கு ஒன்னாலும் உயிர் சேதம் ஏற்படலாம், அவருக்கே ஏற்படலாம், இல்ல இவங்க போய் அதை புடிங்கி ஏதாவது பண்ணாங்கன்னா இவங்களுக்கும் உயிர் சேதம் ஏற்படலாம். அதனால துப்பாக்கி இருக்குது, அதை வாங்கிக்கிறேன், கொடுத்துருங்க, கொடுத்துட்றேன், வாங்கிக்கங்க, அப்புறம் எது ஒன்னாலும் நடக்கட்டும், துப்பாக்கியை முதல்ல வாங்கிங்கன்னு சொல்றாரு. இவங்க நீ என்னடா எனக்கு வந்து சொல்றதுன்னு சொல்லிட்டு துப்பாக்கி இவங்க போய் பிடிச்சி வலிச்சு இவங்க ஒரு ஆக்டிங் டிராமா கொடுக்குறாங்க. துப்பாக்கியே காட்டுவே நீ, அந்த மாதிரி சீன் அந்த வீடியோல எந்த வீடியோவிலும் இல்லை. அவர் துப்பாக்கி எடுக்கவும் இல்லை, இடுப்புல இருக்கிற துப்பாக்கி இருக்குது, ஆனா வெடிச்சிடக்கூடாதுன்னு அவர் எதை அவர் வந்து பாதுகாக்கிறாரு. அவரை அந்த வலிச்சு அந்த துப்பாக்கி எடுத்து இவங்க வலிக்கிற வலியில துப்பாக்கியில ஸ்பிரிங் இருக்குது பாருங்க, அந்த ஸ்பிரிங் எல்லாம் பிடிங்கின்னு வெளியே வந்துருச்சு. அதை எடுத்து வலிச்சு ஏத்தும் போய் அவரை வண்டியில ஏத்துறாங்க. அடிச்சு ஏத்தும் போது அந்த ஆய்வாளர், அந்த ராணுவ எக்ஸ் சர்வீஸ் மேன் இருக்காருல்ல பாதுகாவலர், அவருடைய கண்ணு இந்த இடது கையை விரல்ல இந்த கண்ணை போட்டு அழுத்துறாரு. கண்ணை எப்படி நோண்டி எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். இவருக்கு எங்கிருந்து வந்த உத்தரவுன்னு தெரியல. எப்படியாவது சீமான் விட்டு இருக்கிற பாதுகாவலர் கண்ணெல்லாம் நோண்டிடுங்க அப்படின்னு இவருக்கு உத்தரவு வந்துதா இல்லையான்னு தெரியல. இதை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி நான் தவறா சொல்றேன்னு யாரும் பார்க்க வேணாம். அந்த வீடியோவை நீங்க நல்லா பாருங்க. இந்த ஆய்வாளருடைய கட்டை விரல் அவருடைய கண்ணை போட்டு அழுத்துவார். அவரு தவிக்கிறார் அவர் அந்த கண்ணை அழுத்தும் போது. ஆனா இந்த ஆள் விடாம இந்த ஆய்வாளர் கண்ணை போட்டு கட்டை விரலை போட்டு அழுத்துறாரு. அழுத்தி அந்த பக்கம் இருக்கிற வலிச்சு சட்டையை பிடிச்சி இழுத்து உள்ள அடிக்கிறான். அடிச்சு வலிச்சுன்னு போறாங்க. வலிச்சுன்னு போனவங்க நேரா காவல் நிலையம் போல. எங்க போனாங்க தெரியுமா? எங்கே ஒரு மைதானத்துல கொண்டு போய் நிறுத்தி அங்க ஒரு இரும்பு ராடு தயார் பண்ணி அந்த இரும்பு ராடுல துணியை சுத்தி இவரை வந்து தாக்கி இருக்கிறாங்க. அடிச்சு காயப்படுத்திருக்கிறாங்க, காலெல்லாம் காயப்படுத்திருக்கிறாங்க. இந்த காயங்கள்லாம் அவரை கொண்டு போய் நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தும் போது நீதிமன்ற மேஜிஸ்ட்ரேட் கேட்கறாங்க. நீதிபதி கேட்கும் போது உங்களுக்கு ஏதாவது அடிபட்டுருக்குதா, காயப்பட்டுருக்குதா? ஆமாம், என்னை அடித்தார்கள், என்னை காயப்படுத்தினார்கள், அந்த காயங்கள் இதோ இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த காயங்கள்லாம் காட்டுறாரு. அந்த காயங்கள்லாம் அங்க அந்த நீதிபதியால பதிவு செய்யப்படுகிறது. இப்படி வந்து ஒரு அழைப்பாணையை முறையை எப்படி கொடுக்க வேண்டும் என்று அறிக்கை அறிந்திராத ஒரு ஆய்வாளர், ஒரு காவல் நிலையத்துக்கு ஆய்வாளராக இருக்கிறதுக்கே தகுதி இல்லாத ஒரு ஆள், இவரை எப்படி இந்த தமிழ்நாடு அரசு அவரை வந்து ஆய்வாளராக வச்சிருக்கிறதுன்றதான் என்னுடைய கேள்வி. ஏன்னு கேட்டீங்கன்னா, இவரு ஒரு ராணுவ படை சார்ந்த வீரரை சார்ந்த எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு இந்த நிலைமைன்னா அப்ப சாதாரண ஒரு ஆளுக்கெல்லாம் இவர் என்ன காட்டு காட்டுவாருன்னு நீங்க பாருங்க. ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேன், ராணுவ படையில வீரர் வந்து பயிற்சி பெற்றவர், சாதாரண ஆள் இல்ல. ராணுவ படத்துல முறையாக பயிற்சி பெற்றவர், முறையா வேலையை செஞ்சு விடுப்புல வந்தவர். அவருக்கே இந்த நிலைமைன்னா அப்ப சாதாரண மக்கள் இவர் என்ன மரியாதை கொடுப்பாரு, அவங்களை எப்படி நடத்துவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் யாருன்னு நீங்க பின்னோக்கி போய் பார்த்தா, இவர் வந்து நீதிமன்ற அழைப்பானை இவர் போய் ஒரு வழக்கறிஞரை வந்து தரக்குறைவா பேசி அவங்கள வந்து அடிக்கிறார். அந்த வழக்கறிஞர்கள் புகார் கொடுத்து அந்த புகாரை எடுக்காம அவங்க நீதிமன்றத்துல வழக்கை தாக்கல் பண்றாங்க. எங்கன்னா தாம்பரம் நீதிமன்றத்துல வழக்கை தாக்கல் பண்றாங்க இவர் மேல. அதுல அழைப்பானை வந்து வாங்காம இவர் வந்து டபாஞ்சு டபாஞ்சு வர்றாரு. யாரு பாரு, எவ்வளவு பெரிய யோக்கியமான ஆய்வாளர் பாருங்க. ஒரு அழைப்பானை முறையா அங்க கொடுக்கப்பட்டு சார்பு செய்யப்பட்டு ஒட்டப்பட்டு தெரிந்து கொண்ட அழைப்பானைய இவரு போய் அந்த வீட்டை போய் பிரச்சனை பண்ண இவருக்கு வந்த அழைப்பானையை வாங்காம பல காவல்துறை நிலையங்களுக்கு தாவி தாவி ஓடணும். இவர் அழைப்பானை வாங்காமல் அழைப்பானை வாங்க சார்பு செய்யப்பட்டு அதை வாங்கிவிட்டு அந்த நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் இன்று வரை நீதிமன்றத்தை ஏமாற்றி கொண்டிருக்கிற ஒரு மனிதர் தான் இந்த பிரவீன் ஆய்வாளர் என்பதை இந்த நாடு தெரிந்து கொள்ள வேண்டும். இவர் எப்பேற்பட்டவர் என்பது தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்துல அவரை பத்தி சொல்ல வேண்டியது இருக்குது. இந்த பிரவீன் அந்த நீதிமன்றத்துக்கு கொடுத்த பிடியாணையை கூட பொருட்படுத்தாமல் அந்த நீதிமன்றத்தில் இதுவரையும் போய் இவர் ஆஜராகல. இவர் அந்த நீதிமன்றத்தால் தேடப்படும் குற்றவாளியா அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இது எப்பேற்பட்ட கேவலம் பாருங்க. ஒரு ஆய்வாளர் நீதிமன்றத்தால ஒரு தேடப்படும் குற்றவாளியா வாரண்ட் பெண்டிங்ல இருக்கிற ஒரு ஆள். அங்க அந்த வழக்கறிஞர்லாம் போராடுறான். இங்க வர்றதுக்கு, இங்க வந்து நீதிமன்றத்துக்கு வரல, வர துப்பு இல்லாத ஒரு ஆய்வாளர் அங்க போய் பிரச்சனை பண்ணிருக்கிறார், கிழிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி. உன்னுடைய பிடி ஆணையை வந்து ஆஜராவது என்ன, வாங்க நீதிமன்றத்துக்கு வாங்க, அந்த வழக்கு வந்து நீங்க ஆஜராகுங்க அப்படின்னு இன்னைக்கு அந்த நீதிமன்ற வழக்கறிஞர்கள்லாம் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பிரவீன் இதுல என்ன நடக்குதுன்னா, இவர் தெரியாம வந்தாரு, தெரியாம பண்ணிட்டாரு, தெரியாம அடிச்சிட்டாரு, எல்லாம் பண்ணிட்டாரு, மாட்டிக்கினாங்க. வகையா வந்து மாட்டிக்கினாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. தெரியாம ஒரு அழைப்பாணையை பத்தி தெரியாம இவங்க போய் கைது பண்ணிட்டு வாசரவாக்கம் காவல் நிலையத்துக்கிட்ட ஒரு புகாரை வாங்குறாங்க. அந்த மாதிரி கீழ்ச்சிட்டாங்க, நீங்கள் ஒரு புகாரை கொடுங்க, நாங்க அந்த புகாரை வச்சு இவங்க மேலதான் வழக்கு போடணும், அந்த அந்த வழக்கை நாங்க போட்டு கீழ்ச்சிட்டாங்கன்னு சொல்லி மதிக்கல ஒரு வழக்கை போட்டு இவர் வந்து கன்னு வச்சிருந்தாரு, எங்களை வந்து துப்பாக்கி எடுத்து காமிச்சு எங்களை வந்து மிரட்டினாரு அப்படின்னு சொல்லி வழக்கை தயார் செஞ்சு அவர் இவங்களை கொண்டு போய் ஒரு பொய்யான வழக்கில கொண்டு போய் இன்னைக்கு நீதிமன்றத்துல கைது செஞ்சு நிறுத்தி இருக்கிறாங்க. இதுதான் பிரவீன்ராஜ் உடைய சட்டம் சார்ந்த செயல். இந்த பிரவீன்ராஜ் இப்ப இந்த வரலாறு தான் இப்ப நாங்க உங்களுக்கு வந்து தெளிவா சொன்னது. இதுக்கு மேல இன்னொரு இடத்துல என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இவர் பணி செய்யறாரு இல்லையா, இவர் பணி செய்யற அந்த ECR சாலையில ஒரு கடையில வந்து இல்ல அந்த வடையில பாகு வடை இதெல்லாம் விற்பாங்க இல்லையா, பாவு பாஜி இதெல்லாம் போய் இவங்க போய் கேட்டுக்கிறாங்க, ஏய் அந்த பாவு பாஜிலாம் கொடு, பாவு வடையெல்லாம் கொடு அப்படின்னு. அவன் வந்து காசு இருந்தா தான் கொடுப்பேன், இல்லை நான் ஏன் ஓசியில கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறான். ஆதையா எங்களுக்கே வந்து கொடுக்க மாட்டியா, நீ எப்படிடா வியாபாரம் பண்ணிட்டுன்னு பாக்குறேன்னு சொல்லிட்டு அந்த கடை வாசல்ல இந்த போலீஸோட பேரிகார்டு இருக்கு தெரியுமா, தடுப்பு போட சாலை தடுப்பு போடுவாங்க இல்லையா, அந்த பேரிகார்டெல்லாம் எடுத்து சாலைக்கு போடாம அந்த கடைக்கு போட்டு விட்டார். அந்த கடைக்காரன் ஓன் ஆகுறான், ஏன்பா பாவு வாடகைலாம் வந்து சேல் ஆக மாட்டேது, இந்த போலீஸ் வந்து எனக்கு வந்து ஏதோ நீதிமன்றம் தடை உத்தரவு போட்ட மாதிரி இந்த தடுப்பை வந்து காவல்துறை தடுப்பை வந்து இங்க போட்டுட்டாங்க அப்படின்னு அவன் வந்து குமுறி அழுகுறான். இப்படி ஒரு ஆய்வாளரை இந்த தமிழக அரசு இனியும் இந்த பணியில் வைத்திருப்பது இது சரியான செயல்தானா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இன்னைக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் யாருக்கு இருக்குதுன்னா, இந்த பிரவீன்ராஜுக்கு இருக்குதோ இல்லையோ, தமிழ்நாடு அரசுக்கு இருக்குது. ஏன் தமிழ்நாடு அரசுக்கு இருக்குதுன்னா, இவர் பின்பற்றிய வழிமுறைகள், அழைப்பாணையை கொடுப்பதற்கான பின்பற்றிய வழிமுறைகள் எல்லாம் தவறான வழிமுறைகள், சட்டப்படியான வழிமுறைகள் இல்ல. அதுவும் இல்லாம ஒரு முன்னாள் ராணுவ வீரரை, பயிற்சி பெற்ற வீரரை எந்தவித அனுமதியும் இல்லாமல் அவரை போய் சட்டை பிடிச்சு அடிச்சு ஒரு தீவிரவாதி மாதிரியும் ஒரு வழிப்பறி கொள்ளையர் மாதிரியும் அவரை போய் அடிச்சு கொண்டு வந்து ஏத்தி வண்டியில ஏத்துனது சட்டத்துக்கு புறம்பான செயல். இந்த செயலை இராணுவத்தை சேர்ந்த முன்னாள் இராணுவ வீரர்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்குது. அந்த இராணுவ வீரர்கள்லாம் இன்னைக்கு ஒன்று கூர்ந்து கூடி இந்திய அரசுக்கு தெரியப்படுத்திருக்கிறாங்க. எங்களுக்கு நாங்கள் முறையாக இராணுவத்தில் பயிற்சி பெற்று அங்கிருந்து நாங்கள் இராணுவத்திலிருந்து விடுப்பு பெற்று நாங்கள் வந்த பிறகு எங்களுடைய பயிற்சியின் நோக்கத்தை, நாங்கள் செய்த செயலை இந்த அரசு கருத்தில் கொண்டு நாங்கள் இந்த பணியிலிருந்து வந்த பிறகு நாங்கள் போய் எங்கு வேண்டுமானாலும் பணி செய்யலாம் அப்படின்னு எங்களுக்கு ஒரு உரிமை இருக்குது. அந்த உரிமையை நாங்க எங்க வேணாலும் பாதுகாக்கலாம்னு எங்களுக்கு அந்த துப்பாக்கி லைசன்ஸோட உரிமை கொடுத்துருக்குறாங்க. அந்த உரிமை வச்சுக்கிட்டு நாங்க வந்து பல இடத்துல காவல் பணி புரியிறோம். இப்ப அதை எங்க பணியெல்லாம் புரியுறாங்கன்னா, இப்ப வங்கியில போய் பணி புரியுறாங்க, அங்க காவலரா இருக்காங்க. அப்போ அங்க யாராவது ஒருத்தன் வருவான் இல்லையா, அவன் வந்து பணத்தை வந்து கொள்ளையடிக்க வரலாம். அப்ப என்ன பண்ண முடியும்? துப்பாக்கியை காட்டி மிரட்ட முடியும். அப்போ அதுக்காக அந்த துப்பாக்கியை வச்சிருப்பாங்க. அதே மாதிரி ஏடிஎம்ல போய் நிறைய பேர் காவல் இருக்காங்க. அதெல்லாம் ராணுவ பயிற்சி பெற்றவர்கள், முன்னாள் ராணுவ வீரர்கள்லாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி பல அரசியல் தலைவர்கள் பாதுகாவலாக இன்னைக்கு முன்னாள் ராணுவ வீரர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த துப்பாக்கி உரிமைலாம் கொடுத்துருக்குறாங்க. அந்த முறையில தான் இவரு வந்து ஒரு நன்மதிப்பை பெற்றவர்ன்றதால சீமான் அண்ணன் வீட்டில் இருந்த அந்த ராணுவ வீரர் சிறப்பான பணியை செய்தவர் என்றதுக்காக அந்த துப்பாக்கி கொடுத்துருக்காங்க. அந்த துப்பாக்கி தான் அவர் பாதுகாவலராக இருக்கிறாரு. இதையெல்லாம் அலசி ஆராயாமல் ஒரு ராணுவ வீரர் மீது கை வைத்தது மிகப்பெரிய குற்றம். இந்த குற்றத்திற்கு அவர் பதில் சொல்லியே ஆக வேண்டும். இந்த செயலை கண்டித்து நாங்கள் அன்றைக்கு இரவே வழக்கறிஞர் அனைவரும் இந்த அடையாறுல இருக்கிற துணை ஆணையர் அலுவலகத்திற்கு நாங்கள் போய் சென்று இந்த ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அங்கே வீட்டிற்கு வந்து அழைப்பானை தெரிந்து கொண்ட பிறகும் இவர் எந்தவித விசாரணையும் செய்யாமல் அத்துமீறி, அவருக்கு எந்த ரைட்ஸும் இல்லை, ஒரு வீட்டு உள்ள வந்து அத்துமீறி நுழையறதுக்கு எந்த விதமான ரைட்ஸும் இல்லை, உள்ள நுழைஞ்சதும் இல்லாம எந்தவித கேள்வி கேட்காம பாதுகாவலர் அடிச்சது, அங்க இருக்கிறவங்களாம் மன உளைச்சல் ஏற்படுத்துறது, அங்க இருக்கிற குழந்தைகள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாம் ஒரு பயத்தை ஏற்படுத்தி மன உளைச்சலை ஏற்படுத்தினது மிகப்பெரிய குற்றம் இந்த புரிந்திருக்கிறாரு. இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வழக்கறிஞர்கள்லாம் நாங்க போய் நாம் தமிழர் கட்சி சார்பா துணை ஆணையர் அலுவலகத்துல அடையாறுல புகார் கொடுத்தோம். மத்த உதவி ஆணையர் நீலாங்கரை உதவி ஆணையர், இணை ஆணையர் பரங்கிமலை, ஆணையர் வேப்பேரி அனைவருக்கும் நாங்கள் புகார் அளித்திருக்கிறோம், இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. அந்த புகாரின் பேரில் இவர் மீது சட்டப்படி இந்த காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதே சமயத்தில் அந்த ராணுவ வீரரின் மனைவி அவர்கள் மனித உரிமை ஆணையத்தில் ஒரு புகாரை தாக்கல் கொடுத்திருக்கிறார். அந்த மனித உரிமை ஆணையம் அதை விசாரணை செய்து கூடிய விரைவில் இந்த பிரவீன் ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுத்து அவரை வீட்டுக்கு அனுப்பணும், பதவியில் இருப்பதற்கே தகுதியற்றவர் என்று தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று அவங்க அந்த நீதிபதி உத்தரவு கொடுப்பதற்கு முன்பு ஐயா திராவிட மாடல் அரசு, ஐயா ஸ்டாலின் அரசு அவரை பதவி நீக்கம் செய்யலைன்னா மிகப்பெரிய போராட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் நடக்கும், முன்னாள் ராணுவ வீரர்கள் சார்பாகவும் நடக்கும். அந்த தாக்கப்பட்ட ராணுவ வீரரின் குடும்பத்தின் சார்பாக மனித உரிமை ஆணையத்திலிருந்தும் உங்களுக்கு கூடிய விரைவில் நீதி கிடைக்கும் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.